சாப்பிடுவாங்க. நான் ஒரு வெளிநாட்டுக்கு போயிருந்த போது ஒரு ஜாப்பனீஸ், ஒரு தமிழர் ஜாப்பனீஸ் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் எங்களுக்கு விருந்து இருந்தது. வெஜிடேரியன் ஃபுட் தான் கொடுத்தாங்க. என் கூட வந்த ஒரு பேச்சாளர் கேட்கக்கூடாத ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேட்டார்னா, மீன் நாருமே பச்சையா சாப்பிட்டா எப்படி சாப்பிடுறீங்கன்னு கேட்டார். அந்த அம்மாவுக்கு ஒரு பதில் சொல்லிச்சுங்க, சூப்பர் பதில். அது நாரத்துக்கு முன்னால நாங்க சாப்பிட்டுருவோம், நீங்க தான் நாரணத்துக்கு அப்புறமா சமைக்கிறீங்கன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அந்த பதில். உயிரோட மீனை அவங்க சாப்பிடுறாங்க, பசுமையா அப்படியே சாப்பிடுறாங்க, ப்ரானிக் ஃபுட்டா சாப்பிடுறாங்க, அப்படியே பசுமையா சாப்பிடுறாங்க. சொன்னா அங்க இருந்து ஒரு மீன் கொண்டு வந்து போட்டிருக்கிறாரு ஒரு மீனவர். மீன் விக்கல, ஏன்னா மீன்ல உயிர் இல்ல, உயிர் இல்ல மீன்ல. இந்த உயிரோட மீனை புடிச்சிட்டு வந்து போடுறது, நீங்க மீன் வீட்டுல சமைக்கிறவங்களுக்கு தெரியும், ஆச்சியோ அம்மாவோ மார்க்கெட்டுக்கு போனேன் உயிருள்ள மீன் கிடைக்கலம்பாங்க. உயிருள்ள மீன்னா துடிச்சிட்டு இருக்கிற மீன் இல்ல, அந்த மீனை தொட்டாலே அதுல உயிர் இருக்கும், அது இறந்து போயிருந்தாலும் அதுல உயிர் இருக்கிற மீனா இருக்கும். அதான் ப்ரானிக் ஃபுட். அது வந்து இல்ல, யாருமே வாங்கல ஜாப்பனீஸ். உடனே அவன் என்ன செய்யறான், உள்ள போய் அது வந்து நன்னீர்ல இருக்கிற மீன் வெளியில வர்றதுக்குள்ள வந்து கெட்டு போகுது. அதனால அதை மறுபடியும் அந்த நன்னீர்லயே போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்தாலும் கடல்ல நீ அந்த பெரிய ஏரியில நீந்தின நீர் மீன் சின்ன இதுல செத்து போகுது. அதுக்கு ஒரு அவன் ஒரு ஐடியா பண்ணாங்க. என்ன ஐடியா பண்ணானா, பெரிய சொரா மீன்.
இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Thank you for வாட்சிங்.